நம்ம வேலவன் பர்னிச்சர் வழங்கக்கூடிய சூப்பரான ஆஃபர் இப்போ போட்டிருக்கிறாங்க. பர்னிச்சர் மற்றும் சமையலறை சாதனங்களுக்கான ஒரு பிரம்மாண்டமான ஷோரூமா நம்ம தூத்துக்குடியில பால விநாயகர் கோவில் தெருல நம்ம வேலவன் பர்னிச்சர் இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்பெஷலாக வந்து ஆஃபர் போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ், அதுக்கப்புறமா எஸ்எஸ் ஸ்டீல், வா சூப்பர் ஆஃபர்லாம் வந்து போட்டிருக்கிறாங்க. வாங்க என்னென்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ்லாம் பார்த்தீங்கன்னா 11,057 மதிப்புள்ள கிளாஸ் டாப் கேஸ் ஸ்டவ் வெறும் 7,400 ரூபாய் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 8,684 மதிப்புள்ள எஸ்எஸ் கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா 2 பர்னர் கேஸ் ஸ்டவ் 5,850 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 5,837 மதிப்புள்ள SS gas stove 2 burner 3,900 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில். ஓகே, அடுத்தது பாருங்க, 5,799 ரூபாய் மதிப்புள்ள SS steel 2 burner gas stove வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,050க்கு கிடைக்கும் நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில். ஓகே, இங்கே பாருங்க, 4,599 மதிப்புள்ள SS 2 burner gas stove வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,700 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க நண்பர்களே. சூப்பர். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா இந்த ஆஃபரை பயன்படுத்தி உங்களுடைய பணத்தை அதிக அளவில் நீங்கள் மிச்சப்படுத்தலாம். ஓகேவா? விடிஎம்ல glass top gas stove 2 burner 5,995 மதிப்புள்ளது. இப்போ நம்ம வேலவன் பர்னிச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3,650 ரூபாய் கொடுக்குறாங்க. சூப்பர்ல பாருங்க. அதே மாதிரி பாருங்க, சூப்பரான ஒரு குக்கரு 1,870 மதிப்புள்ளது, வெறும் 1,499க்கே கொடுக்குறாங்க. இது எல்லாமே நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில் தான். ஓகேங்க பாரு. அது பிறகு பாருங்க, எக்கச்சக்கமான பொருட்கள் இங்கே வச்சிருக்கிறாங்க. மிக்சி, கிரைண்டர் எல்லாத்துக்குமே வந்து ஸ்பெஷலான ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. வாங்க மிக்சிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, பட்டர்ஃப்ளை, விடிஎம் எல்லா பிராண்ட்லையுமே வச்சிருக்கிறாங்க. 3,449 மதிப்புள்ள பட்டர்ஃப்ளை மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 2,550க்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி 4,345 மதிப்புள்ள விடிஎம் மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா 2,850 கொடுக்குறாங்க. அதே மாதிரி 4,640 மதிப்புள்ள இந்த மிக்சி 2,990 கொடுக்குறாங்க. 6,310 மதிப்புள்ள இந்த மிக்சி கூட 3,990 ரூபாய்க்கு நம்ம வேலவன் பர்னிச்சரில் தர்றாங்க நண்பர்களே. இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பராக வச்சிருக்கிறாங்க. 7,899 மதிப்புள்ள இந்த மிக்சி கூட 5,500 ரூபாய் கொடுக்குறாங்க. பாருங்க, எவ்வளோ பெரிய மிக்சியாக இருக்குது பாருங்க. சூப்பர் சூப்பர் பா, எல்லாமே பார்க்குறதுக்கே அப்படி கண்கொள்ளா காட்சியாக இருக்குது நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில். ஆஃபர் டைமில் நீங்கள் வாங்கும்போது உங்களுடைய பணத்தை அதிக அளவில் நீங்கள் மிச்சப்படுத்தலாம் நண்பர்களே. இங்கே பாருங்கள், விடிஎம்ல வந்து 3 பர்னர் ஸ்டவ் கிளாஸ் டாப் 9,475 உள்ளது, 6,100 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கலாம் 3 பர்னரே. ஓகேவா? அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் வச்சிருக்காங்க. 4,725 மதிப்புள்ளது, 3,225 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அடேப்பா, இவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குறாங்களா? Super super super. பாருங்கள், இன்னும் பாருங்கள், பாருங்க, டேபிள் டாப் கிரைண்டர் 8,210 மதிப்புள்ள டேபிள் டாப் கிரைண்டர் வெறும் 5,500 ரூபாய்க்கு நம்ம வேலவன் பர்னிச்சரில் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வாங்க.
பாருங்க, சூப்பராக லக்ஷ்மி கிரைண்டர் எல்லாமே இருக்குது நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில். பாருங்கள், எக்கச்சக்கமான பொருட்கள் இப்போ வந்து ஃபெஸ்டிவலுக்காக வந்து குமிஞ்சு இருக்குது. அடுத்தது வந்து டிசம்பர் மாதம் வந்துட்டுனாலே கிறிஸ்மஸ் ஆரம்பிச்சிரும். கிறிஸ்மஸ், புத்தாண்டு, பொங்கல் வரிசையாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமான பொருட்களை நம்ம வேலவன் பர்னிச்சரில் குவிச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் வந்து ஷாப்பிங் பண்ண வேண்டியது மட்டும்தான். சூப்பர். பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான நாற்காலி பாருங்கள், சேர்ஸ்லாம் பாருங்கள், ஸ்டைல் ஸ்டைலாக வச்சுருக்கிறாங்க பாருங்கள். சூப்பராக நல்லா உழைக்கக்கூடிய வகையில் நல்லா வேறு வேறு மாடலில் டிசைனில் எக்கச்சக்கமான டிசைனில் இருக்குது. உங்கள் வீட்டில் போடுறதுக்கு உங்களுடைய வீட்டில் என்ன பெயிண்டிங் இருக்கோ அதுக்கு மேட்சாக போடணும்னு நினச்சிங்கன்னா அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில் இப்போ மாடல் மாடலாக வச்சுருக்கிறாங்க. கண்டிப்பாக வாங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் பாருங்கள், செமையாக வச்சுருக்காங்க. டபுள் டோர் வச்சு சென்டரில் கண்ணாடிலாம் வச்சு சிங்கிள் பீஸ்லேயும் இருக்குது. கண்டிப்பாக வாங்க. இன்னும் வாங்க, உள்ளே போகலாம், என்னெல்லாம் வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள், அவங்க வீட்டில் மாட்டுறதுக்கு ஃபோட்டோ ஃப்ரேம்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். படங்களை பாருங்கள், அவங்க சவுத்தில் அழகாக மாட்டி வைக்கலாம் சுவற்றில். இப்போ ஸ்டடி டேபிள், குழந்தைங்களுக்கான ஸ்டடி டேபிள்லாம் வச்சுருக்காங்க. கலர்ஃபுல்லாக வச்சுருக்காங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுத்தாலே இதில் உட்காந்து படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் வரும். அந்த மாதிரியான டிசைன் டிசைனாக வச்சுருக்கிறாங்க. ஷோகேஷ், டிவி ஷோகேஷ் இது. அப்படி சைடில் அப்படி கிஃப்ட்லாம் வச்சுக்கலாம். சென்டரில் நல்லா பெரிய டிவி மாட்டிக்கலாம். 55 இன்ச் வரைக்கும் நீங்கள் மாட்டிக்கலாம்னு நினைக்கிறேன். சூப்பரில். இதில் நிறைய மாடல் வச்சுருக்காங்க. நீங்கள் இப்போ ஒரு மாடல் தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா எக்கச்சக்கமான மாடல் பார்க்கலாம். வாங்க, அடுத்து உள்ளே போகலாம் பாருங்கள். ஆஹா, இந்த டீப்பாய் பார்த்தீங்களா? அப்படி ஸ்டைலாக இருக்கு பாருங்கள். வீடு கட்டி அப்படி ஒரு சூப்பரான ஒரு ஹாலில் இந்த மாதிரி ஒரு டீப்பாய் போட்டால் தான் அந்த ஹால் வந்து நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கு இன்னும் அழகாக இருக்கும். நல்லா விலை குறைவாக தரமாக வாங்கலாம். நல்லா பாருங்கள், எவ்வளோ ஸ்டைலாக வச்சுருக்காங்க பாருங்கள். டீப்பாயில் நிறைய மாடல் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது, நல்ல பட்ஜெட்டில் வாங்குறதுக்கும் இருக்குது. பார்த்தீங்களா? இதெல்லாம் ரேட் ரொம்ப கம்மி. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் டீப்பாயெல்லாம் வச்சுருக்கிறாங்க. நேரில் வாங்க, நேரில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக நீங்கள் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு போகலாம். இங்கே பாருங்கள், பெட்லாம் பாருங்கள், மெத்தை கட்டில் வித்து மெத்தை எல்லாம் ஆஃபர் போட்டிருக்கிறாங்க பார்த்தீங்களா? 6.25க்கு 3 wooden cot plus mattress plus pillow எல்லாம் சேர்த்து 8,999 ரூபாய்க்கே தர்றாங்களா? சூப்பரில். ஆஹா, அருமை. பாருங்கள், கட்டில் மாடல்லாம் பார்த்தீங்களா? கால்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம டிசைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஆஃபர் இருக்குது பாருங்கள். இந்த கட்டிலுக்கு உட்டன் காட்டு இது வந்து 6.25க்கு 4 உட்டன் காட் ப்ளஸ் மேட்ரஸ் சேர்த்து பார்த்தீங்கன்னா அதாவது 16,150 மற்ற நாட்களில் இருந்தது. உங்களுக்கு 12,999க்கு இப்போ ஆஃபரில் கொடுக்குறாங்க. ஃபெஸ்டிவல் ஆஃபர் கொடுக்குறாங்க நம்ம வேலவன் பர்னிச்சரில். இங்கே பாருங்கள், இதான் தீபாவளிக்கே இந்த ஆஃபர் போட்டிருந்தாங்க. இன்னும் இந்த ஆஃபர்லாம் நீட்டிக்கப்பட்டிருக்குது. 6.25க்கு 4 wooden cot plus mattress plus pillow எல்லாம் சேர்த்து 11,500. வாவ், சூப்பரில். 11,500 ரூபாய்க்கு இது கிடைக்குதா?
மெத்தை நல்ல குவாலிட்டியான மெத்தைங்க. நீங்கள் ஒன்றும் சாதாரண மெத்தையாக நினச்சிடாதீங்க, நல்ல குவாலிட்டியான மெத்தை. கட்டில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? சூப்பராக எக்கச்சக்கமான மாடல் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அடுத்ததை பாருங்கள், இந்த மாடல் பாருங்கள். ஆஹா, இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பெட்ரூம் அழகாக கட்டி அதில் இந்த மாதிரி அழகான ஒரு கட்டில் போட்டால் தான் நல்லாயிருக்கும் இல்லையா? கட்டில் பாருங்கள், டிசைனை பாருங்கள், செம்மையாக நல்லா பாலிஷாக இருக்குது பாருங்கள். ஸ்லீப் மெத்தைகள், அப்பா எவ்வளோ அகலமாக போட்டிருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கட்டில் வாங்கணும்ல, அப்போ நீங்கள் வேலவன் பர்னிச்சர் கண்டிப்பாக வாங்க. வாங்க அடுத்த கட்டில் பார்க்கலாம். Super super. இது எவ்வளோ ஆஃபருக்கு எவ்வளோ போட்டிருக்காங்க இந்த கட்டில் பார்க்கலாம். இது 36,956 மதிப்புள்ள ஃபுல் உட்டன் காட்டு. இது 6.25க்கு 5 நில்கமல் மேட்ரஸ் பாருங்க. இது என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31,399 ரூபாய்க்கே கிடைக்குது. வாவ், 36,956, கிட்டத்தட்ட 37,000 ரூபாய் மதிப்புள்ள இந்த உட்டன் காட் ப்ளஸ் நில்கமல் மேட்ரஸ் இரண்டும் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 31,399 ரூபாய்க்கு நம்ம வேலவன் பர்னிச்சரில் கொடுக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க, எக்கச்சக்கமான மாடல் இருக்குது. உங்களுக்கு கட்டில் நீங்கள் ஆர்டர் கூட பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாடலில் வேணும், என்ன டிசைனில் வேணும் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். அது உடனடியாக வந்து அவங்களுடைய சொந்த தயாரிப்பு நிறுவனத்திலே உங்களுக்கு தயாரித்து கொடுக்குறனால இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு அவங்களால தர முடியுது. சரிங்களா? சூப்பர். இந்த கட்டில் மாடலை பாருங்கள். இதனோட விலை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உட்டன் காட் நில்கமல் மேட்ரஸ், அதாவது 24,812 மதிப்புள்ளது. இப்போ ஆஃபரில் 19,999 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. சூப்பர் சூப்பர், மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க. வேலவன் பர்னிச்சர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குருஸ் பர்னான் சிலைக்கு பக்கத்தில் பாலா விநாயகர் கோயில் தெருல, மறந்துடாதீங்க. ஸோ அடுத்து பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், டைனிங் டேபிளை பாருங்கள். ஆஹா, அடாடாடா, விருந்தாளிகளாக வந்து அப்படி உட்காந்து சாப்பிட்றதுக்கே அவங்களுக்கு கொள்ளை பிரியமாக இருக்கும். அப்படி இருக்குது பாருங்கள், பார்ப்பதற்கு அப்படி ஷைனிங்காக இருக்குது இந்த அழகான டைனிங் டேபிள். அதோட பாருங்கள், சேர் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சேர்ஸ்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுபமுகூர்த்த ஆஃபராக போட்டிருக்கிறாங்க. 17,150 மதிப்புள்ளது. வெறும் 14,999க்கே நம்ம வேலவன் பர்னிச்சரில் கொடுக்குறாங்க. சரிங்களா? இங்கே பாருங்கள், இதை பாருங்கள், இது வந்து கிளாஸ் டைப்பில் இருக்குது இந்த டைனிங் டேபிள். இது வந்து பார்த்தீங்கன்னா 25,999. இப்போ ஆஃபரில் 22,875 கொடுத்துருக்காங்க நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி டைமில் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கிறீங்க. இங்கே இங்கே பாருங்கள், ஆஹா என்ன டிசைனில் சூப்பராக இருக்குது பாருங்கள். கிளாஸில் அப்படி ஃப்ளவர் மாடல் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து 11,370 மதிப்புள்ளது. இப்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா 9,999 ரூபா. சூப்பர் ஆஃபருங்க. சுபமுகூர்த்த ஆஃபர் போட்டிருக்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பாக வாங்க நம்மளுடைய வேலவன் பர்னிச்சருக்கு. ஓகேவா? இங்கே பாருங்க, பா எல்லாமே அப்படி ஆஃபர் அள்ளி போட்டிருக்கிறாங்க நம்ம முத்துநகர் வாடிக்கையாளர்களுக்காக. இதை பாருங்கள், 37,869 மதிப்புள்ளது. இப்போ வெறும் 33,320 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் நல்லா பெரிய வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு டைனிங் டேபிள் போட்டாலே போதும், அப்படி நம்ம சொந்தக்காரங்களாம் அசந்து போயிடுவாங்க. சரி வாங்க, அந்த சோஃபாலாம் பார்க்கலாமா? பாருங்க, ஆஹா என்ன குஷனில் ஹாலில் போடுறதுக்கு சூப்பராக இருக்கும். கார்னர் சோஃபா செட்டு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். குஷன் அது எப்படி வந்து பில்லோ மாடலில் வச்சிருக்காங்க பாருங்கள். அப்படி உட்காந்து சாஞ்சோம்னா அப்படி சொகுசாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சோஃபா செட் நம்ம வேலவன் பர்னிச்சரில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, நேரில் வந்து பாருங்கள். இன்னும் பிரமாதமாக இருக்குது. எவ்வளோ மாடல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து இப்போ ஒரு சாம்பிள் தான் வச்சுருக்காங்க. இன்னும் நிறைய இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடித்தமான டிசைனில் நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். சரிங்களா? எல்லாமே நம்மளுடைய வேலவன் பர்னிச்சர்ஸ் தான் இருக்குது பாருங்கள். ஆஹா ஆஹா கலர்ஃபுல்லாக பாருங்கள். வயலட்டு, க்ரீன்னு சொல்லி ரெட்டு எல்லா மாடல்ஸ்லையும் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், இந்த சோஃபாக்கு முன்னாடி போடுறதுக்கு T5 எப்படி இருக்குது? T5 பார்த்தீங்களா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படி ஜொலிக்குது. மேலே உள்ள லைட்டிங்கே தெரியுது பாருங்கள். அப்படி கிளாஸ் எல்லாமே உங்கள் பட்ஜெட்டில் வந்து வாங்கலாம். நீங்கள் ரேட்லாம் ரொம்ப இருக்குமான்னு நினைக்காதீங்க. உங்கள் பட்ஜெட் வாங்க பாருங்கள். இங்கெல்லாம் மெத்தையை பாருங்கள், எவ்வளோ மெத்தை அப்படி குடோன் மாதிரி பாருங்கள், குமிச்சு வச்சுருக்கிறாங்க. நீங்கள் என்ன டிசைனில், என்ன மாடலில், என்ன டைப்பில் உங்களுக்கு தேவைப்படுதோ அது நீங்கள் வந்து வாங்கலாம். சரியா? இங்கே பாருங்கள், மெத்தையை பாருங்கள். எக்கச்சக்கமான பொருட்கள் எல்லாமே நம்ம வேலவன் பர்னிச்சர் தான். நீங்கள் அங்கே எங்கேயும் அலைய வேண்டாம். பாலவிநாயகர் கோவில் தெருக்கு வந்தீங்கன்னா குருஸ்பரான் சிலைக்கு நேராக பின்னாடி தான். டிவி ஷோகேஷ்லாம் எவ்வளோ மாடல்ஸ் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? பாருங்கள். வா, பீரோ வாங்க, பீரோ செக்ஷன் போகலாம். Single door, double door, wooden bureau, steel bureau. அங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதாவது உட்டன் ஸ்டைல்லே இருக்குது ஸ்டீல் பீரோ. ஆஹா கலர்ஃபுல்லாக இருக்குல்ல, நல்லா கிளாஸ்லாம் வச்சு கலர்ஃபுல் கலெக்ஷன் அப்படின்னு சொல்கிறது நம்ம வேலவன் பர்னிச்சரில் இருக்கக்கூடிய இந்த பர்னிச்சர் வகைகள் தான். பீரோ கலெக்ஷன்லாம் பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
அவ்வளோ மாடல் வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள், ஆஃபீஸ் சேர், ஆஃபீஸில் போடுறதுக்கு சூப்பரான சேர்ஸ்லாம் அவ்வளோ மாடலில் வச்சுருக்கிறாங்க நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன செல்ஃபு குட்டியாக ஆஃபீஸில் வச்சுக்கலாம், இல்லை வீடுகளில் கூட நீங்கள் வச்சுக்கலாம். முக்கியமான டாக்குமெண்ட்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, எல்லாமே சொந்த தயாரிப்புகள். பூஜா ஸ்டாண்ட் எல்லா ஸ்டைல்லையும் வந்து பூஜை அறைகள் எல்லாமே வச்சுருக்கிறாங்க. மினி பூஜா ஸ்டாண்ட்லாம் இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். பெல்லாம் மாட்டி அவ்வளோ அழகாக பக்தி பரவசமாக இருக்குது பார்ப்பதற்கு. இங்கே பாருங்கள், ஈஸி சேர் பார்த்தீங்களா. முன்னாடிலாம் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உட்கார்றதுக்கு ஈஸி சேர் அப்போ உள்ள மாடல் இருந்துச்சு. இப்போ 2025க்கு ஏற்ற மாதிரியான மாடலில் அங்கே பாருங்கள், ஈஸி சேர் பாருங்கள். அதில் ஒரு சின்ன பில்லோ கூட மாட்டி பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படி சாஞ்சு படுத்தாங்கன்னா அவ்வளோ சுகமாக இருக்கும். அந்த மாதிரியான இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். Super super. இங்கே பாருங்கள், ஆஃபீஸ் டேபிள்லாம் பாருங்களேன். ஆஹா, ஆஃபீஸ் டேபிள்லாம் இப்படி இருக்கணும் பாருங்கள். செமையாக இருக்குல்ல. நல்ல ஒரு அழகாக ஒரு ட்ராயர் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு செல்ஃப் இருக்குது பாருங்கள். சிஸ்டம், அப்புறம் நீங்கள் ஆஃபீஸ் ஃபைல் எதுனாலும் மேலே வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கே அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. எல்லாமே நம்மளுடைய வேலவன் பர்னிச்சரில் தான் நண்பர்களே இருக்குது. கண்டிப்பாக வாங்க. வாடிக்கையாளர்களுக்காக இப்போ ஸ்பெஷலான ஆஃபர்லாம் போட்டிருக்காங்க. டிஸ்கவுண்ட் ஆஃபர் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள், டேப் கட்டல். நிறைய பேருக்கு இந்த டேப் கட்டலில் படுத்து உறங்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். இங்கே பாருங்கள், எல்லாம் சிங்கிள் டைப்பில் வச்சுருக்கிறாங்க. டேப்பு எல்லாம் எலாஸ்டிக் மாடல் மாதிரி பாருங்கள். இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். வாங்க, நிறைய மாடலில் வச்சுருக்கிறாங்க. நிறையா இந்த மாதிரி கடைகளுக்கு நீங்கள் வரும்போது தான் நிறைய டிசைன் நீங்கள் பார்க்கலாம். நம்ம வேலவன் பர்னிச்சரில் அது எல்லாமே வச்சுருக்கிறாங்க. எல்லாமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்கள்.
புது மணமக்களுக்காக இந்த தலையணை செட்டு, இந்த பெட்ஷீட் இதெல்லாம் ஒரு செட்டாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல. இதில் நிறைய மாடல் வச்சுருக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், பெட் ஸ்ப்ரெட்டு எல்லாமே வச்சுருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பாருங்கள், இதிலே பாயும் பெட்டும் சேர்ந்தாப்புல இருக்குது பாருங்கள். உங்களுக்காக அதை ஓப்பன் பண்ணி காட்டுறாங்க பாருங்கள். ஆஹா, என்னென்ன மாடல் இருக்கோ அது எல்லாத்தையும் இப்போ உங்களுக்காக வேலவன் பர்னிச்சர் டீம் வந்து உங்களுக்காக காட்டுறாங்க பாருங்கள். எல்லாமே இங்கே இருக்குது. நீங்கள் அங்கே இங்கே அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ கண்டிப்பாக வாங்க. இப்போ கிறிஸ்மஸ், புத்தாண்டு, பொங்கலை முன்னிட்டு சிறப்பு ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம வேலவன் பர்னிச்சர் எங்கே இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூத்துக்குடியில் குருஸ் பர்னாந்து சிலை அருகில் பால விநாயகர் கோவில் தெரு, தூத்துக்குடி. நன்றி.